சம்பாதிச்சத பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்ணான்.
எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S E, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
My போறனால நம்ம கண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? அதாவது மஸ்காரா, இப்போ ஐலைனர் அந்த மாதிரி நிறைய விஷயம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி கண்ணுக்கு மை அழகுன்றது it depends on the quality of the my. அப்போ நல்ல பிராண்டடு இல்லைன்னா நம்ம ஹோம் மேடு, ஆர்கானிக்கலி மேடு, கரெக்டான ப்ராசஸில் பண்ணியிருக்கோம்னா அந்த my is actually
எல்லாருமே டெய்லி ஸ்க்ரீன் பார்க்குற ஒரு கட்டாயம் வந்துருச்சு.
க கட்டாயம் தான் வந்து.
ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து சரி ஸ்க்ரீன் பார்த்தாலுமே இந்தந்த சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்க ஐயை வந்து நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ரொம்ப நேரம் ஸ்க்ரீன் பார்த்தாலும் there are some measures எது வச்சுட்டு நம்ம அந்த ட்ரைனஸை ப்ரிவென்ட் பண்ண முடியும் அப்படின்றது. ஃபஸ்ட்டு மோஸ்ட்லி இந்த அதாவது டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப் ஸ்க்ரீன் டைம்க்கு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் பிரேக் எடுக்கணும். கண்டினியூஸாக கிட்டேயே பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஐ ஒரு ஸ்டேரிங் பொசிஷனில் இருக்கும். நம்ம அது லாங் டிஸ்டன்ஸில் பார்க்கும்போது அது ஒரு
எனக்கு தெரியாம சில விஷயம் பண்றனால என் ஐ பாதிக்குதுன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும்?
ரொம்ப சின்ன குழந்தைங்கன்னா அந்த டிவி, அந்த மொபைலில் games. Ten years back T V பார்க்குறதே ஒரு பெரிய க்ரைமாக நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அந்த மொபைலை விட டிவி
ஏதோ லைட்டாக எனக்கு தெரியல மங்கலா இருக்கு அப்படின்னு இருந்துமே கண்ணாடி போடாம இப்படியே போயிட்டே என்ன அவங்களுக்கு பின்னாடி ஃபியூச்சர்ல ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வரதை விட ஒரு பொருள் தெரியறது மட்டும் கிடையாது, அந்த விஷனோட குவாலிட்டி எப்படி இருக்குது. எக்ஸாம்பிள், கிளாஸஸ் இல்லாமல் வேற என்ன ஆப்ஷன்ஸ் நம்ம பண்ண முடியும்னா கான்டாக்ட் லென்சஸ் யூஸ் பண்ணலாம். ஆனால் ரொம்ப
ம். சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் பார்க்குறோம் கண்ணாடி போடுறத நம்ம அடிக்கடி. அதெல்லாம் ஜெனட்டிக்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஜெனட்டிக்கு ஒரு பார்ட் இருக்குது.
ம்.
ஆனால் நம்ம நிறைய வாக்கிங் பண்ணோம் இல்லைன்னா ஒரு பைசப்ஸ் மட்டும் நம்ம ஒர்க் பண்ணோம்னா அந்த மசில் மட்டும் ஸ்ட்ராங் ஆகும்ல. அதே மாதிரி தான் கண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த நீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த பாடியோட பொசிஷன் ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் மேம் செஸ்ஸுக்கு போகிறான், டான்சிங் போகிறாங்க, that is all good. ஆனாலும் எகெயின் நம்ம ஐஸ் தூரமாக பார்க்கறதுக்கு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்கலைன்னா எப்படி அந்த குழந்தை வெளியில் போய் பார்க்கும்?
Juicy, spark the happiness, quench the thirst naturally. Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஜென்ரேஷனில் ஸ்கின் கேர், ஹேர் கேர்னு நிறைய கேர் வந்து எல்லாருமே பண்ணிட்டு இருந்தாலும் முக்கியமான சில விஷயங்கள்லாம் வந்து இப்போ தவிர்த்துறாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐ கேர். ஸோ கண்ணில் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை வந்துட்டு இருந்தாலும் அதெல்லாம் எல்லாருமே அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ கண் நலம் பற்றி இன்னைக்கு நம்ம கூட நிறைய விஷயங்களை பேசுறதுக்கு Aditya Eye Care கிளினிக்ல இருந்து senior eye specialist Vasantha Gowri ma'am நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய் வைஷாலி, நல்லா இருக்கேன்.
Okay ma'am. So இப்போது இப்போது ஐயில் இருக்கிற பெரிய பிரச்சனை அப்படின்னு எல்லாருக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து இந்த கண் எரியறதெல்லாம் அடிக்கடி வருது, ட்ரைனஸ் வந்து அடிக்கடி வருது. அது ஏன் மேம் வருது?
ட்ரைனஸ்னால் மெயின்லி நம்ம கண்ணில் இருக்கிற அந்த செக்ரீஷன்ஸ், அந்த டியர் செக்ரீஷன்ஸ் குறையும் போது தான் அந்த மாதிரி வரும். இப்போ வந்து more reasons for getting dryness because நம்ம அந்த விஷுவல் நீட்ஸ் மோராக இருக்குது. அந்த ஸ்க்ரீன் டைம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸ்க்ரீன் டைம்னா it can be your mobiles, it can be your T V or laptop.
ம்.
எதுனாலும் நம்ம அதை பிளிங்க் பண்ணாமல் ஸ்டேர் பண்ணிகிட்டே இருக்கோம் பாருங்கள், அதனால கூட இந்த chance of dryness is increase.
Okay ma'am. ஆனால் இப்போ இருக்கிற எல்லாருமே வந்து ஸ்க்ரீன் பார்க்காம இருக்க முடியல. ஏன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைலே இப்போ இப்படி மாறிடுச்சு.
ஆமாம், க கட்டாயம்தான் வந்து
எல்லாருமே டெய்லி ஸ்க்ரீன் பார்க்குற ஒரு கட்டாயம் வந்துருச்சு. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து சரி ஸ்க்ரீன் பார்த்தாலுமே இந்தந்த சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் ஐயை வந்து நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ரொம்ப நேரம் ஸ்க்ரீன் பார்த்தாலும் there are some measures எது வச்சுட்டு நம்ம அந்த ட்ரைனஸை ப்ரிவெண்ட் பண்ண முடியும் அப்படின்றது. ஃபஸ்ட்டு மோஸ்ட்லி இந்த சிஸ்டம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம ஒரு ஏர் கண்டிஷன் ரூமில் தான் இருக்கும். அப்போ அந்த ஏர் கண்டிஷனோட அந்த ப்ளோவர் எகெயின்ஸ்ட் the face இல்லாமல் இருக்கணும், சரியா? அண்ட் ப்ராப்பர் ஹைட்ரேஷன். நம்ம ஆடிக்வேட் ஏசி ரூமில் இருக்கறனால we don't sweat. அதனால் நம்ம எவ்வளோ வாட்டர் குடிக்கணுன்றதே அந்த ஒரு ரிக்குவயர்மெண்ட்டே இல்லாமல் போய்டுறது.
ம்.
கான்ஷியஸாக we should make an effort to drink more water. அது இல்லாமல் when you are staring at the screen we forget to blink. அதாவது நமக்கு நேச்சுரலாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம ஆர்டிஃபிஷியலாக நம்ம ஞாபகப்பட்டு செய்கிற மாதிரி ஆயிடுறது. அப்போது அந்த normal blink rate has to be maintain. இல்லைன்னா நம்ம கான்ஷியஸாக பிளிங்க் பண்ணுறதுக்கு நம்ம அதுக்கு ஒரு எஃபர்ட் பண்ணணும். அண்ட் இன்னொன்று இருக்குது, the rule of twenty twenty twenty. எந்த இன்டர்வியூலனாலும் ஐ இன்சிஸ்ட் அப்பான் that. அதாவது டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப் ஸ்க்ரீன் டைம்க்கு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் பிரேக் எடுக்கணும். And then you should look at something which is twenty feet away. அதாவது தூரமாக இருக்கிற ஒரு பொருளை நீங்கள் பார்க்கணும்.
ம்.
கண் கண்டினியூஸாக கிட்டேயே பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஐ ஒரு ஸ்டேரிங் பொசிஷனில் இருக்கும். நம்ம அது லாங் டிஸ்டன்ஸில் பார்க்கும்போது அது ஒரு ரிலாக்ஸ் ஸ்டேட்டுக்கு போகும்.
ம்.
And we will also relax the eyes, reduce the strain on the eyes, and that will also indirectly help in uh, reducing the dryness of.
Okay ma'am. So கண்ணுக்கு மை அழகு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மை போகிறனால நம்ம கண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? அதாவது மஸ்காரா, இப்போ ஐலைனர் அந்த மாதிரி நிறைய விஷயம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர்லாம் அதை போட்டுட்டு அப்படியே தூங்கிடுறாங்க சில நேரம். ஸோ இதனால ஐக்கு நிறைய ப்ராப்ளம் வருதுன்னு சொல்றாங்க. அது அதனால தான் வருது ஆக்சுவலாக?
ஆக்சுவலி கண்ணுக்கு மை அழகுன்றது it depends on the quality of the my. அப்போ நல்ல பிராண்டடு இல்லைன்னா நம்ம ஹோம் மேடு, ஆர்கானிக்கலி மேடு, கரெக்டான ப்ராசஸில் பண்ணியிருக்கோன்னா அந்த my is actually beneficial to the eye only. And இன்னொன்று, கண்ணுக்குள்ளே போடாமல் எக்ஸ்டர்னலி நம்ம அப்ளை பண்ணோன்னா அதுலேருந்து யூஸ்வலி ப்ராப்ளம்ஸ் வரது கிடையாது. அண்ட் இன்னொன்று, ஒரு சிலரோட ஸ்கின்னு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும்.
ம்.
அது இண்டிவிஜுவல் ப்ரிஃபரன்ஸ் தான். சிலருக்கு அந்த மை போட்டால் ஒன்றுமே ஆகாது. அதனால் ஒரு பேட்ச் டெஸ்ட் நம்ம எப்படி மற்ற ஸ்கின் ப்ராடக்ட்ஸுக்கு பண்ணுறோமோ அது மாதிரி நீங்கள் ஒரு twenty minutes fifteen minutes apply பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அது சூட் ஆகுதான்னு பார்த்துட்டு கூட புது ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ட்ரை பண்ணலாம். அண்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னே அந்த eyemakeup எல்லாம் ரிமூவ் பண்ணிடுறது பெட்டர்.
இப்போ டெய்லி லைஃப்ல வந்துட்டு நான் எனக்கு ஐ வந்து பாதிக்குது, ஆனால் நான் சில விஷயம் பண்ணிட்டே இருக்கேன், எனக்கே சரி தெரியாம சில விஷயம் பண்றதுனால என் ஐ பாதிக்குதா, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும்?
அப்போ அதுவும் நம்ம ஏஜ் குரூப்க்கு ஏற்ற மாதிரி தான். ரொம்ப சின்ன குழந்தைங்கன்னா அந்த டிவி, அந்த மொபைலில் கேம்ஸு, ஒரு டென் இயர்ஸ் பேக்கு டிவி பார்க்குறதே ஒரு பெரிய க்ரைமாக நினச்சிட்டு இருந்தோம்.
ஓகே.
ஆனால் இப்போ அந்த மொபைலை விட டிவி is பெட்டர்ன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அந்த மொபைலு அதெல்லாம் பார்க்கும்போது அன்னோயிங்லி அவங்க எல்லா சென்சஸும் ஃபுல்லி என்க்ராஸ்ட் இன் that. அப்போ நம்ம கூப்பிட்டாலும் கேட்காது, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் ஓவரால் அந்த காக்னிஷன் டிக்ளைன் கூட சொல்கிறாங்க. அதாவது ஏதாவது ஒரு ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ணோன்னாலே அந்த கெப்பாசிட்டி குறைஞ்சு போய்டுறது, அட்டென்ஷன் ஸ்பேன் குறையுது. ஸோ it is not கண்ணுக்கு மட்டும் ப்ராப்ளம்னு கிடையாது, எல்லா சென்சஸையும் அது பாதிக்குது. ஸோ அதனால நம்ம அது ஆல் the மோர் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், எஸ்பெஷலி சில்ட்ரன் பற்றி பார்க்கணும்.
ஓகே மேம், இப்போ பொதுவாகவே யாருக்காவது ஒரு ஐ பிரச்சனை, அது கண்ணில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா டேரெக்டாக வந்து எதுவும் செக்கப்புக்கு போகிற பயப்படுறாங்க. ஐயோ நம்மளுக்கு கண்ணாடி போட்டு விட்ருவாங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய பயப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து பிரச்சனை இருந்தும் ஏதோ லைட்டாக எனக்கு தெரியல மங்கலாக இருக்குது அப்படின்னு இருந்துமே கண்ணாடி போடாமல் இப்படியே போயிட்டே இருந்தா அவங்களுக்கு பின்னாடி ஃப்யூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வரதை விட இப்போ நம்ம வெறும் vision, அதே ஒரு பொருள் தெரியறது மட்டும் கிடையாது, அந்த விஷனோட குவாலிட்டி எப்படி இருக்குது. எக்ஸாம்பிள் ஒரு கிளாஸ் ரூம் செட்டப்பே எடுத்துக்கோங்க. ஒரு குழந்தைக்கு அந்த போர்டு தெரியலன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ முதல்ல எல்லாம்னா நம்ம அந்த ஒரு ஃபியூ ஜென்ரேஷன்ஸ் பேக்கெல்லாம் எல்லாம் இக்னோர் பண்ணிவிடுவாங்க, பேரண்ட்டே இக்னோர் பண்ணுவாங்க, பரவாயில்ல பரவாயில்லன்னு. But now it is not like that. And நமக்கு அதை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அந்த மெக்கானிசம்ஸும் இப்போ பெட்டராக இருக்குது, டெக்னிக்ஸும் பெட்டராக இருக்குது. சில்ட்ரனே ஐடென்டிஃபை பண்ண முடியுதாமா, அவனுக்கு தெரியுது எனக்கு தெரியல. They're able to compare and find out because the visual needs of the society is more, the demand is more.
ம்.
அப்போ அதனால் அப்படி இருக்கும்போது டெஃபினட்டாக போய் ஐ ஸ்பெஷலிஸ்ட் பார்க்கணும்.
ம்.
நாங்களே நிறைய ஐ ஸ்க்ரீனிங் கேம்ப்ஸ் பண்ணுறோம். அது எங்களோட ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மாதிரி we do that. And of late நாங்கள் ஒரு ஸ்டடி கூட பண்ணோம், ப்ராஜெக்ட் யுவதர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
லாஸ்ட் டென் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஆஃப்டர் கோவிட் ஒரு த்ரீ இயர்ஸாக பார்த்த இதில் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஸ்கூல் சில்ட்ரன் நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணதில் at least twenty five percent of the சில்ட்ரனுக்கு some form of a vision disturbance இருக்குது.
ம்.
And most of them are correctable. So அப்போ அந்த அவேர்னஸ் இருந்தாலே you can reach out to the teacher, you can reach out to the parent. அந்த மாதிரி அவேர்னஸ் இருந்து அந்த கரெக்ஷன் பண்ணணும்னு அந்த நீடு அவங்களுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுனாலே we can go a long way in improving the vision health of students, because students are the future generation.
Okay
அப்போது அந்த ஸ்மால் நீட்ஸே நம்ம இம்மிடியட்டாக ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஒரு கரெக்ஷன் கொடுத்தா அது ரொம்ப நல்லது.
ஓகே மேம். ஸோ அந்த கண்ணாடி போடுறதை பற்றி பேசணும். கண்ணாடி போடுறதுக்கு பயப்படுறதே சில பேர் என்னென்னா கண்ணு உள்ளே போயிடும், ஸோ நம்ம வந்து அசிங்கமாக தெரியும், அப்புறம் அந்த இடத்துல ஒரு மாதிரி மார்க் வந்துடும் இப்படின்ற மாதிரிலாம் நிறையா வச்சுருப்பாங்க. ஸோ கண்ணாடி போட்டுமே இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா ஏதாவது பண்ணலாமா நம்ம?
செக் பண்ணிவிட்டு கண்ணாடி நீடடாக இல்லையான்றது பார்க்கணும்.
ம்.
அப்போ கண்ணாடி நீடட்னா இப்போது நிறைய லைட் வெயிட் ஃப்ரேம்ஸு, நிறைய light weight materials for the glasses எல்லாமே வந்துடுச்சு. அந்த ஹை இண்டெக்ஸ் லென்சஸ் முதல்ல இருந்த மாதிரி அந்த புட்டி கண்ணாடி அந்த மாதிரி சொல்கிற கான்செப்ட் எல்லாம் இப்போ மாறி போச்சு.
ம்.
எல்லாமே நிறைய light weight fancy trendy frames இருக்குது. There are some patients who come, மேம், என் பையன் கிளாஸில் இன்னொரு குழந்தை போட்டாங்க, அவனுக்கு போடணும்னு சொல்லிட்டு வராங்கன்னு அந்த மாதிரி மாறிடுச்சு இப்போ காலகட்டம். When I started my practice, it was the other way round. ஆனால் இப்போது அதனால அந்த காஸ்மெட்டிக் நீடுன்றது அது ஒரு பக்கம் இருக்குது.
ம்
ஆனாலும் அந்த விஷுவல் நீட், அதாவது நமக்கு இன்னும் நல்லா தெரியணுன்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்டில் மெனி பீப்புள் கிளாஸஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணாலும் ஆனால் இப்போ யூஸ் பண்ணுறாங்க.
ம்
அண்ட் நம்ம கிளாஸஸ் இல்லாமல் வேறு என்ன ஆப்ஷன்ஸ் நம்ம பண்ண முடியும்னா காண்டாக்ட் லென்சஸ் யூஸ் பண்ணலாம். ஆனால் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு அது அட்வைசபிள் கிடையாது.
ம்
ஏன்னா அதோட அந்த நீட்ஸு டெய்லி போடணும், எடுக்கணும்.
ஓகே.
இல்லைனா நம்ம ஓவர் நைட் லென்சஸ் போட்டாலும் அதோட அந்த கேரு, ஹைஜீனு அதெல்லாம் பார்க்கறதுக்கு above the age of fifteen அந்த மாதிரி தான் சஜஸ்ட் பண்ணுவோம்.
பெரியவங்க தான் வந்து கண்ணாடி போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ சின்ன சின்ன குழந்தைங்கலாம் பார்க்குறோம் கண்ணாடி போடுறத நம்ம அடிக்கடி. ஸோ வந்து அதெல்லாம் ஜெனட்டிக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஜெனட்டிக்கு ஒரு பார்ட் இருக்குது.
ம்
ஆனால் என்விரான்மெண்டல் தான் இப்போ மெயின் ரீசன். அண்ட் இன்னொன்று அவுட்டோர் ஆக்டிவிட்டியே கிடையாது. நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதெல்லாம் ஒரு டென் பை டென் ரூம்குள்ளே இல்லைன்னா டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி ரூம்குள்ளே தான் அவங்க செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் their ஸ்கெடியூலே அதுக்குள்ளே தான் இருக்குது. ஒன்று கிளாஸ் ரூமு, இல்லைன்னா வீட்டில் வந்து அவங்க அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ரூம்ஸ்குள்ளே இந்த அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது வெளில போய் விளையாடுறது, வேறு ஏதாவது ஒரு ஸ்போர்ட்டில் இன்வால்வ் பண்ணுறது, இல்லைன்னா அந்த கான்ஷியஸாக வெளியில் தூரமாக பார்க்குறது, இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியம்.
Okay ma'am. So
These are all small small habits. ஆனால் அது நம்ம ஃபஸ்ட்டே கல்டிவேட் பண்ணிட்டோம்னா definitely they can maintain their eye health in a very good way.
okay, myopia அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க ரிசர்ச் பண்ணினா டூ தௌசண்ட் தேர்ட்டியில் வந்து இது ரொம்ப ரேப்பிடாக வந்து எல்லாருக்குமே வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அது எல்லாருக்குமே ஒரு பயத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அதை பற்றி சொல்லுங்க மேம்.
ம் இந்த myopia ன்றது இந்த ஷார்ட் சைட்டட்னஸ் தான். நம்ம ஐயோட நீடு எந்த அளவுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம் அதை வச்சு தான் நம்ம அதை ஐடென்டிஃபை பண்ணுறது. ரொம்ப தூரமாக ஃபோக்கஸ் பண்ணுற நீடே இல்லைன்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருள் மட்டும் பார்த்து பார்த்து அந்த லெவலுக்கு we become very comfortable to that.
ம்
இப்போ ஸ்பேஸ்லலாம் போனால் அந்த myopia வரத்துக்கு சான்சஸ் அதிகம்னுவாங்க.
ம்
ஸ்பேஸ் myopia ன்னு ஒரு என்டிட்டியே இருக்குது.
ஓகே.
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு வெளியில் பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லையே. Everything is all the same. அவங்க அந்த கேபின்குள்ளே என்ன இருக்கோ அது மட்டும்தான் பார்ப்பாங்க.
ம்
ஸோ நம்ம அது பண்ண பண்ண, அதாவது இப்போ நம்ம நிறைய வாக்கிங் பண்ணோம், இல்லைன்னா ஒரு பைசப்ஸ் மட்டும் நம்ம ஒர்க் பண்ணோம்னா அந்த மசில் மட்டும் ஸ்ட்ராங் ஆகும்ல. அதே மாதிரி தான் கண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த நீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த பாடியோட பொசிஷன் ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ், சன்லைட் எக்ஸ்போஷர், அந்த வைட்டமின் டியும் ரொம்ப முக்கியம் அந்த ஐயோட அந்த டெவலப்மெண்ட்டுக்கு.
ம்
அதனால சில்ட்ரனுக்கு டெஃபினட்டாக ஒரு outdoor activity is a must.
Okay.
ஒரு half an hour, one hour ஸ்கூல்ஸ்லலாம் பிடி பீரியடெல்லாம் definitely they have to go out and play. Not இந்த சப்ஸ்டிடியூஷன் எடுத்து வேறு கிளாஸ் எடுக்கிறதுனாலும் அந்த பிடிக்கு இல்லைன்னா அவுட் சைடு ஆக்டிவிட்டிக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பேரண்ட்ஸுக்கும் அது ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருந்தால் தான் அவங்க ஸ்கூல் முடித்த உடனே டியூஷன் அந்த மாதிரி அப்படியே போகுது. அது இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸ் போடுங்கன்னு சொன்னாலும், மேம் செஸ்ஸுக்கு போகிறான், டான்சிங் போகிறாங்க. That is all good physical activity. Chess is also an intellectual game. ஆனாலும் எகெயின் நம்ம ஐஸ் தூரமாக பார்க்கறதுக்கு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்கலைன்னா எப்படி அந்த குழந்தை வெளியில் போய் பார்க்கும்? ஸோ இந்த ஒரு விஷயம், it is a very close subject to my heart. So wherever I go, I want to create awareness about this. I given a TED talk also regarding the importance of vision.
ம்
"Listen to your eyes, they have much to say" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு TED talk I had given. So அதாவது ப்ரிவென்டபிள் vision இம்பேர்மெண்ட் எல்லாமே it can be corrected. சிலது கரெக்ட் பண்ண முடியாது. அதாவது பிறவிலேயே ப்ராப்ளம் இருக்கும், அதுவே கரெக்ட் பண்ண நிறைய ட்ரை பண்ணுறோம்.
ம்
அப்போ what is under our control, we can con rectify தட்ல. So அந்த மாதிரி விஷயம் டெஃபினட்டாக இந்த அவேர்னஸ் நிறைய நிறைய பேருக்கு ரீச் ஆகணும். அண்ட் ஆஸ் you said, இது அப்படியே நம்ம விட்டோம்னு வச்சா, இப்போ இந்த கொரோனாலாம் எப்படி ஒரு பேண்டமிக்காக வந்தது? ஃபஸ்ட்டு ஒரு எபிடமிக் ஆகும், ஃபஸ்ட்டு எண்டமிக்காக இருக்கும் நம்ம ஊரில் இருக்கிற மட்டும். எபிடமிக்னா ஸ்லைட்லி ஜா லார்ஜர் ப்ரொபோர்ஷன், பேண்டமிக்னா it goes across continents. This is not an infective problem, this is a lifestyle problem. இப்போ நம்ம இந்தியாவிலேயே டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் எல்லாம் வேர்ல்ட்ஸ் கேபிட்டல்ன்றாங்க diabetes. Why? Because of our unhealthy food hab food habits. இப்போ அந்த மாதிரி நம்ம இந்த விஷனுக்கு நம்ம அந்த ஷார்ட் சைட்டு அதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணால் நம்ம மெஷர்ஸ் எடுக்கலைன்னா, this will definitely happen. In some countries like Singapore and the Southeast Asian countries where their eyeball length is low, this is already a problem.
ம் ம்
எங்கே போனாலும் out of ten people, at least five of them will have myopic glasses. அப்போ நம்ம ஊரில் இருக்கிற மேக்னிடியூடுக்கு, and everything keeps happening very ஃபாஸ்ட்ல, technology is coming up very fast.
ம்
So we really have to take measures, and அதை கரெக்ஷனுக்கு என்ன பண்ணுமோ டெஃபினட்டாக நம்ம பண்ணி தான் ஆகணும்.
நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
ம் thank you Vaishali, thank you so much.